நேயர்கள் அனைவருக்கும் வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. வானத்தைப் போல சீரியல் நடிகை துளசியின் கியூட் வீடியோ வைரல். தமிழ் சின்னத்திரை சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல்களில் ஒன்று வானத்தைப் போல. இந்த சீரியலில் துளசி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் மான்யா. சமூக வலைத்தள பக்கங்களில் ஆக்டிவாக இருந்து விதவிதமான ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற சன் குடும்ப விருதுகள் நிகழ்ச்சியில் விருது வாங்கியிருந்தார். இந்த நிலையில் தற்போதைய தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கொஞ்சம் மேக்கப் இல்லாமல் வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்கிறார் என்பதை நீங்களே பாருங்கள். விறுவிறுப்பான வானத்தைப் போல சீரியல் இவங்களுக்கும் மாறிட்டாங்களா எத்தனை. தற்போது என்ட்ரி கொடுத்துள்ள சாந்தினி பிரகாஷ் காற்றின் மொழி, ராஜா ராணி, பிரியமானவள், பூவே பூச்சூடவா, ஈரமான ரோஜாவே என பல தொடர்களில் நடித்து பிரபலமானவர். திரைப்படங்கள் போல இல்லாமல் சீரியல்கள் வருடக்கணக்கில் நடைபெறுவதால் அதில் நடித்து வரும் பல நடிகர்கள் மற்றும் நடிகைகள் தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் அதிலிருந்து விலக வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. மேலும் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் மற்றொருவர் அந்த இடத்துக்கு வருவார். ஆரம்பத்தில் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தாலும் காலப்போக்கில் மாற்றப்பட்டவர்களே அந்த கதாபாத்திரத்தில் மக்கள் மனதில் நிலைத்து நிற்பர். இதுபோல சீரியல்களில் நடிகர்கள் நடிகைகள் மாற்றம் என்பது தற்போது அதிகமாகி வருகிறது. தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல சீரியலின் கதாநாயகி ஒருவர் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளார். குறிப்பாக சின்னத்திரையில் முக்கிய இடம் பிடித்துள்ள சீரியல்களில் ஒன்று வானத்தைப் போல. இந்த தொடரில் அண்ணன் தங்கை இருவருக்கும் இடையே உள்ள பாசத்தை வைத்து கதையை நகர்த்தி வருவதால் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த சீரியலில் இதுவரை பல மாற்றங்கள் அரங்கேறியுள்ளது. ஆரம்பத்தில் துளசி கேரக்டரில் நடித்து வந்த ஸ்வேதா திடீரென சீரியலில் இருந்து விலகினார். அதனைத் தொடர்ந்து மான்யா ஆனந்த் என்பவர் தற்போது துளசி கேரக்டரில் நடித்து வருகிறார். மாதங்களில் அண்ணன் சின்ராசு கதாபாத்திரத்தில் நடித்து வந்த தமன்குமாரும் சீரியலிலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக சின்ராசு கேரக்டரில் ஸ்ரீகுமார் என்று இருந்தது. ஆரம்பத்தில் ரசிகர்களுக்கு இருவரது விலகலும் சோகத்தை ஏற்படுத்தினாலும் தற்போது அண்ணன் தங்கையாக இருவரது நடிப்பும் அனைவரையும் கவர வைத்ததோடு டிஆர்பியை அதிகப்படுத்தியது. இந்த சூழலில்தான் கடந்த சில வாரங்களாக பொன்னி சின்ராசு திருமணத்தை நடத்தி வைக்க மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. குறிப்பாக பொன்னியின் காதலன் கணவனை திருமணம் செய்வாரா அல்லது குமார் சீரியலில் இருந்து விலகியுள்ளார். குறிப்பாக பொன்னி கேரக்டரில் நடிக்கும் பிரீத்தி குமாருக்கு பதிலாக சாந்தினி பிரகாஷ் என்பவர் என்ட்ரி கொடுத்துள்ளார். சீரியல் தொடங்கியது முதல் பொன்னி கேரக்டர் தற்போது மூன்றாவது முறையாக மாற்றப்பட்டுள்ளது. முதலில் சங்கீதா என்பவர் பொன்னி கேரக்டரில் நடித்து வந்தார். அதன் பிறகு அவருக்கு பதிலாக பிரீத்தி குமார் பொன்னியாக நடித்து வந்த நிலையில் தற்போது அவரும் சீரியலில் இருந்து விலகியதால் அவருக்கு பதிலாக சாந்தினி பிரகாஷ் நடித்து வருகிறார். இவர் காற்றின் மொழி, ராஜா ராணி, பிரியமானவள், பூவே பூச்சூடவா, ஈரமான ரோஜாவை என பல தொடர்களில் நடித்து வந்தவர். வானத்தை போல தொடரில் தனக்கு பிடிக்காத ஒரு திருமணத்தை கட்டாயத்தின் பேரில் செய்து வைத்த நிலையில் பொன்னியின் ஆட்டம் தொடரும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது சங்கரபாண்டி பேசும் வார்த்தைகள் மேலும் சூட்டை கிளப்புகிறது. உறவே வேண்டாம்னு பிரிச்சு விட்ட பிறகும் தட்டை தூக்கி வந்த பயலுகதானே நீங்க என்று சங்கரபாண்டி சொல்ல அதை கேட்டு அடிக்க பாய்கிறார் சின்ராசுவின் தாய் மாமா. நடந்த சம்பவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறார் சின்ராசு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள சங்கரபாண்டியும் ராஜபாண்டியும் தயாராகவே இல்லை. தன்னுடைய வீட்டுக்கு வந்து அண்ணன் பட்ட அவமானத்தை பார்த்து இனி இருவருக்கும் உள்ள உறவு அவ்வளவுதானா என்று வேதனைப்படுகிறாள் துளசி. புது தாலி பெருக்கி போட்ட பின்னரும் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கிறது. நான் தான் வர வேண்டாம்னு அப்பவே சொன்னேனே, நீங்க கேட்டீங்களா என்று தன் பங்குக்கு பேசுகிறார் சின்ராசுவின் தாய்மாமன் மனைவி. ஒரு பஞ்சாயத்தில் பேசி உறவை வெட்டி பின்னரும் பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாமல் தங்கை வீட்டுக்கு வந்த சின்ராசுவுக்கு ஏதேனும் தண்டனை கிடைக்குமா? இன்றைய எபிசோடு ரொம்பவே பரபரப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இவ்வாறாக வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்தி.